AI ஐ கற்றுக்கொள்வதற்கான சிறந்த வழியை அம்பலப்படுத்துகிறது. ஆச்சரியப்பட தயாராகுங்கள். உங்கள் சொந்த மொழியில் AI இல் தேர்ச்சி பெறுவதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு கனவு போல் தெரிகிறது, இல்லையா? இனி இல்லை. மாஸ்டர் AI பயிற்சியாளரால் AI பயிற்சியை அறிமுகப்படுத்துகிறோம். இப்போது அனைவரும் AI ஐ கற்றுக்கொள்ளலாம். மேலும் தகவல் வேண்டுமா? எளிமையான எங்கள் பிரதான பக்கத்தில் படிவத்தை சமர்ப்பிக்கவும். உங்களுக்கு விருப்பமான மொழியை குறிப்பிட மறக்காதீர்கள். 13 மொழிகளில் கிடைக்கும் எங்கள் மின்புத்தக பக்கங்கள் AI ஐ சிரமமின்றி புரிந்து கொள்ள உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அரபு, பிரெஞ்சு, ஜெர்மன், இந்தி, ஜப்பானிய. நீங்கள் பெயரிடுங்கள். AI மற்றும் ஜென் AI முதல் ஆயிரக்கணக்கான AI கருவிகள் வரை அனைத்தையும் உள்ளடக்கியுள்ளோம். எல்லா வயதினருக்கும் எளிமையானது மற்றும் படிக்க எளிதானது. வணிகங்கள், கல்வியாளர்கள், வேலை தேடுபவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு ஏற்றது. எனவே ஏன் காத்திருக்க வேண்டும்? இன்றே உங்கள் AI அறிவை கேளுங்கள், பெறுங்கள், விண்ணப்பிக்கவும் மற்றும் விரிவுபடுத்தவும். நன்கொடை அளிப்பதன் மூலம் இந்த அற்புதமான திட்டத்தை ஆதரித்து பிரத்யேக அணுகலை பெறுங்கள். மாஸ்டர் AI பயிற்சியாளருடன் இணைத்து உங்கள் எதிர்காலத்தை மாற்றவும். ஒரு நேரத்தில் ஒரு கடி. உங்கள் மொழியில் AI அறிவை திறக்க தயாரா? நாளைய கல்வியை இன்றே உருவாக்குவோம்.